உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா. இந்தியாவை RSS நாடாக மாற்றுவதற்காக 100 வருடமாக சங்கிகள் திட்டம் போட்டிருக்கிறார்கள். இந்தியாவை சங்க பரிவாரங்களுக்குரியதாக மாற்றுவதற்கு டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் எழுதி வைத்திருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்பு பக்கத்தில் இருக்கக்கூடிய 2 வார்த்தைகள் மிகப்பெரிய தடையா இருக்கு. இந்த 2 வார்த்தையை எப்படியாவது நீக்கணும் அப்படிங்கிறதுக்காக 3 RSS காரர்கள் உச்ச நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறார்கள். சென்றவர்களை நேற்றைய தினம் மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் கிழித்து தொங்கவிட்டு ஓட ஓட விரட்டி அடித்திருக்கிறது.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. 1000க்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வணக்கம். நம்முடைய இந்தியா உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு. RSS 100வது வருடத்தை கொண்டாடுவதற்காக காத்து கொண்டிருக்கிறது. எப்படியாவது இந்தியாவை சங்க பரிவாரங்களுடைய நாடாக, அதாவது சனாதன தர்மத்தின் கீழ் இயங்கக்கூடிய நாடாக மாற்றுவதற்காக 100 வருடங்களாக துடித்து கொண்டிருக்கிறார். அதற்கு மிகப்பெரிய தடையாக இருப்பது என்பது டாக்டர் அம்பேத்கர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டம் இருக்கிறது அல்லவா, அந்த அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகப்பு பக்கத்தில் 2 வார்த்தைகள் இருக்கிறது. அந்த 2 வார்த்தைகளும் RSSக்கு மிகப்பெரிய பயத்தை கொடுத்துட்டு இருக்கு. இதை எப்படியாவது நீக்கணும். அந்த 2 வார்த்தைகள் எது தெரியுமா? ஒன்று சோசியலிசம், இன்னொன்று மதச்சார்பின்மை. இந்த 2 வார்த்தைகளையும் அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்பு பக்கத்திலிருந்து நீக்கிவிட்டால் இந்தியாவை இவர்கள் நினைக்கக்கூடிய சனாதன தர்மம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, அதுபடி மாத்திர முடியும். இதுக்காக 3 RSS காரர்கள் உச்ச நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறார்கள். 3 பேர் யாருன்னு நீங்க பார்க்கணும். ஒருத்தர் சுப்பிரமணிய சாமி, இன்னொருத்தர் அஸ்வினி குமார் உபாத்யா, இன்னொருத்தர் பல்ராம் சிங். இவங்க 3 பேருமே RSS காரனுங்க. அதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். இவங்க 3 பேரும் நேராக போயிருக்கிறாங்க. போன இடத்துல இவனுக்கு ஒரு மனு கொடுத்துருக்குறாங்க. அந்த மனுவில் என்ன சொல்லியிருக்கிறாங்க தெரியுமா? சோசியலிச கோட்பாடு மற்ற கோட்பாடுகளை விட சிறந்தது என்று சொல்ல முடியாது. மேலும் பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு குறிப்பிட்ட பொருளாதார கோட்பாட்டையே பின்பற்ற வேண்டும் என தேசத்தின் மீது திணிக்க முடியாது. இதுதான் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய மனு. இதுல கூடுதலாக ஒரு செய்தியை சொல்கிறார்கள். என்ன அப்படின்னா, 1949 நவம்பர் 26 அன்று அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட போது இந்த 2 வார்த்தைகளும் இல்லை. அதன் பிறகு 1976ஆம் வருடம் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது 42வது திருத்தச் சட்டம் பிரிவு 2இன் கீழ் இந்த 2 வாக்கியங்கள் அதில் சேர்க்கப்பட்டன. 2 வார்த்தைகள் சேர்க்கப்பட்டன. 2 வார்த்தை இந்திரா காந்தி அவர்களுடைய பீரியட்ல சேர்க்கப்பட்ட 2 வார்த்தைகள் என்பது இந்தியா ஒரு சோசியலிச நாடு, இந்தியா என்பது ஒரு மதச்சார்பற்ற நாடு, அதனால இதை நீக்கணும், இது குறித்து மாநிலங்களிடையெல்லாம் எந்த கருத்தும் கேட்கல இப்படிங்கிற மாதிரி 3 RSS காரர்களாக இருக்கக்கூடிய 3 RSS பேர்வழிகள் சுப்பிரமணிய சாமியும் அஸ்வினி குமார் உபாத்யாவும் பல்ராம் சிங்கும் கூறியிருக்கிறார்கள். ஏன் சுப்பிரமணிய சாமி அலறாரு?
சுப்பிரமணிய சுவாமிக்கு இந்தியாவை எப்படி மாற்ற வேண்டும் என்று எண்ணுகிறார் தெரியுமா? உங்களுக்கெல்லாம் தெரியும் இல்லையா? என்னது? பார்ப்பான், சத்திரியன், வைசியன், சூத்திரன், தலித், இப்படி இருக்கு இல்லையா? இந்த ஏற்றத்தாழ்வுகளோடு இந்த கட்டமைப்பை அப்படியே வைத்திருக்க வேண்டும். இந்த கட்டமைக்க உடைக்கிற விஷயம்தான் சோசியலிசமும் மதச்சார்பின்மை. இந்த ரெண்டு வார்த்தையும் இருந்தா சுப்பிரமணிய சாமிக்கு, RSSக்கு, பிஜேபிக்கு, மோடிக்கு இந்தியாவில் வேலையே இல்லை. என்ன பண்ணுவாங்க இவங்க? இந்த ரெண்டு வார்த்தையும் இருந்தால் இவர்களுடைய சித்தாந்தத்திற்கு இந்த ரெண்டு வார்த்தையும் எதிரெதிர் துருவங்கள். அப்ப இதை ரெண்டையும் எப்படியாவது எடுத்துடணும். காலங்காலமா என்னெல்லாமோ பண்ணி பார்க்குறானுங்க, ஆனா முடியலை. இந்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் நேற்றைய தினம் தீர்ப்பளித்திருக்கிறது. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சோசியலிசம், மதச்சார்பின்மை இந்த ரெண்டு வார்த்தையும் நீக்க முடியாது, கிளம்பி போங்கடா அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுல மூத்த நீதிபதி சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்தை சொல்றேன். சோசியலிசம் அப்படிங்கிறது அனைவருக்கும் சமமான வாய்ப்பை வழங்குகிறது. அதே போல மதச்சார்பின்மை என்பது எப்போதும் நமது அரசியலமைப்பின் அடிப்படை கட்டமைப்பின் ஒரு பகுதியாக இருந்து வருகிறது. ரெண்டுமே ரொம்ப முக்கியமானது. ஒரு நாடு, இந்தியா மாதிரியான ஒரு நாட்டுக்கு இந்த ரெண்டும் மிகப்பெரிய பலம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இப்ப நான் ரெண்டு மூணு செய்தி இந்த இடத்துல சொல்ல விரும்புறேன். ஒண்ணு, சமத்துவத்தை RSS விரும்புகிறதா? விரும்புகிறதுனா RSS தலைமை பொறுப்புல சித்பவ பார்ப்பனர்களை தவிர்த்து இன்னொருத்தன் தலைமை பொறுப்புல வரவே முடியாது. பெண்களுக்கு உள்ள நுழையவே முடியாது. பெண்கள் பல காலமா கேட்டுட்டு இருக்காங்க, போராடிட்டு இருக்காங்க. ஆனா பெண்கள் RSS போகவே முடியாது. சரி, பெண்களை சமாதானப்படுத்துறதுக்காக ஒரு கிளை அமைப்பை உருவாக்கி வச்சிருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சரி, இப்ப சமத்துவத்தை விரும்பாத RSS. இப்போ தமிழ்நாட்டில் ஒரு செய்தி ஒன்று ஓடிட்டு இருக்கு. இசைவாணி என்று சொல்லக்கூடிய ஒரு பாடகி இல்லையா, அவர்கள் வந்து சில வருடங்களுக்கு முன்னாடி, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பாட்டு பாடியிருக்கிறாங்க. அது என்ன பாட்டு அப்படின்னா, சாரி ஐயப்பா உள்ளே வந்தா என்னப்பா. அதாவது காலங்காலமாக நான் உன்னை பார்க்க வரணும்னு விரும்புறேன், கடவுளான ஐயப்பனை பார்க்க வரணும்னு விரும்புறேன், நீ கண்டிப்பா எனக்கு தடை போட மாட்ட, ஆனா எனக்கு தடை போடுறது யாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாடல். இப்ப நான் இந்த இசைவாணியினுடைய பாடலை, இசைவாணி சமத்துவத்தை பத்தி கேட்கிறாங்க, இதை எதிர்க்கிறது பாண்டே உட்பட இங்க இருக்கக்கூடிய சங்க பரிவாரங்கள், RSS காரணங்க, இவனுங்களுக்கெல்லாம் நான் ஒரு செய்தியை சொல்றேன். சபரிமலை என்று சொல்லக்கூடிய விஷயத்துல ஒரு தீர்ப்பு இருக்கு. உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வந்தது. என்ன தீர்ப்பு வந்தது? பெண்களும் சபரிமலைக்கு செல்லலாம் இல்லையா? இதுதான் உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு. இந்த தீர்ப்பு தொடர்பாக RSS என்ன சொல்லுச்சுது? RSS என்ன சொல்லுச்சுன்னா, சபரிமலைக்கு பெண்கள் போகலாம் என்பதை முதலில் அவர்கள் முடிவாக எடுத்துக்கொண்டார்கள்.
பிறகு தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் கேரளாவில் பிரச்சனை உருவாக்குறதுக்கு RSS வேற கேம் ஆடினாங்க இல்லையா? இதானே உண்மை. இது பாண்டைக்கு தெரியுமா? பாண்டே சொல்லுவானா? சரி, அதை விடுங்க. அடுத்த நான் கேட்குறேன், இவர்கள் இந்து இந்துன்னு சொல்றாங்க இல்லையா? எந்த இந்துவுக்கு இவர்கள் ஆதரவாக இருக்கிறார்கள்? ஒன்றும் இல்லைங்க. மத்திய பிரதேசத்தில் ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு பிஜேபி தலைவன் ஒருத்தன் இல்லையா, ஒரு மனிதனுடைய முகத்துல சிறுநீர் கழிச்சான். பாதிப்பை உருவாக்குறவன் பாஜகக்காரன், பாதிக்கப்பட்டவன் ஒரு எளிய இந்து. யாரை சப்போர்ட் பண்ணானுங்க? இன்னைக்கு அப்படி பண்ணவன் இன்னைக்கு எவ்வளோ ஜாலியாக வெளியே இருக்கிறான். அவனை எதிர்த்து மோடி ஏதாவது பேசினாரா? RSS உடனடியாக அவனை தண்டிச்சதா? நீ எல்லாம் இந்த மாதிரி பண்ணலாமான்னு கேட்டாங்களா? இல்லை, கேட்கவே இல்லை. சரி, அதை விடுங்க. இந்த மாட்டிறைச்சியினுடைய பேரில் இந்தியாவில் எவ்வளோ முஸ்லீம்கள் கொல்லப்படுறாங்க, தலித்துகள் கொல்லப்படுறாங்க, யாரால? சங்க பரிவாரங்களால் கொல்லப்படுறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போ சமீபத்தில் ஒரு இந்து இளைஞன் சங்க பரிவாரங்களால் கொல்லப்பட்டான். மாட்டிறைச்சி கடத்தினா அப்படிங்கிற பேரில் அஸ்வின் அப்படிங்கிற ஒரு பேர், அவர் வந்து கொல்லப்பட்டார். அதெல்லாம் உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் என்ன கேட்குறேன், கொல்பவர்களின் கூட RSS நிற்கிறதா, இல்லை பாதிக்கப்பட்ட இறந்தவர்களின் கூட RSS நிற்கிறதா? கொல்லப்பட்டவர்களை ஊக்குவிக்கக்கூடியவர்களாகத்தான் RSS சங்க பரிவார கும்பல் இருக்கிறார்கள். ஏன்னா அவங்களுக்கு இது தேவை, இந்த அரசியல் அவர்களுக்கு தேவை. RSS ஒருபோதும் சமத்துவத்தை விரும்பாது. சமத்துவம் இந்தியாவில் உருவாயிருச்சுன்னு வைங்க, சோசியலிசம் இந்தியாவில் பரிபூர்ணமான வளர்ச்சி அடைஞ்சிருச்சுன்னு வைங்க, அதுக்கப்புறம் RSSக்கு இங்கே வேலை இல்லை. RSS ஊற்றி மூடிக்கிட்டு போக வேண்டியதான். RSS மட்டும் இல்லை, மோடி எல்லாருமே இங்கிருந்து போக வேண்டியதுதான். அதனால தான் சுப்பிரமணிய சாமியும் இந்த RSSகாரெல்லாம் பூரா போய் உச்சநீதிமன்றத்தில் இந்த ரெண்டு வார்த்தையை எடுத்துருங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு கண் முன்னாடியே தெரியுது இவர்கள் எவ்வளவு, அதாவது சமத்துவமின்மை உருவாக்குவதற்கு என்னெல்லாம் பண்ணணுங்கிறத திட்டம் போட்டு செஞ்சுட்டு இருக்கிற குரூப்பு. ஆனால் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் கிழித்து தொங்க விட்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால CVC கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.